எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ஜூலை மாதம் வரக்கூடிய கிருத்திகை விரதத்திற்கான வழிபடக்கூடிய தேதி மற்றும் நேரத்தை இந்த பதிவில் காணலாம். ஜூலை மாதம் இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடத்திற்கு கிருத்திகை நட்சத்திரம் தொடங்குகிறது. மறுநாள் மூன்றாம் தேதி புதன்கிழமை அதிகாலை ஐந்து மணி ஒரு நிமிடத்திற்கு கிருத்திகை நட்சத்திரம் முடிகிறது. இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் முருகப்பெருமானுக்கு கிருத்திகை விரதம் அனுசரிக்கலாம். செவ்வாய்க்கிழமை காலை நேரத்திலேயே முருகப்பெருமானுக்கு விரதத்தை அனுசரித்து மாலை நேரத்தில் கோவிலுக்கு சென்று பிரசாதம் உண்டு விரதத்தை முடிக்கலாம். அன்றைய நாள் முழுவதும் விரதம் இருப்பவர்கள் இருக்கலாம். இல்லையெனில் பழங்கள், பால் எடுத்துக்கொண்டும் விரதம் இருக்கலாம். அல்லது ஒருவேளை மட்டும் உணவு உண்ணாமல் விரதம் இருப்பவர்களும் இருக்கலாம். தங்களுக்கு ஜோதிடம் பார்க்க வேண்டும், ஜாதகம் கணிக்க வேண்டும், பிரசன்னம் பார்க்க வேண்டும் என்றால் six three seven four five six nine zero five eight இந்த எண்ணுக்கு வாட்ஸ்அப் வழியாகவும் தொலைபேசி அலைபேசி வழியாகவும் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.